Shehzaad view. Cook with Comali நிகழ்ச்சியில் நடுவராக இருக்கும் செஃப் தாமு மதுரையில் ஒரு தனியார் ஹோட்டலை திறந்து வைத்த போது அங்கு 4 நிமிஷத்துல இறாலை சமைச்சு எல்லோரையும் அதிசயப்பட வச்சிருக்காரு. இது குறித்த வீடியோ இப்பொழுது இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருது. அது பற்றி நம்ம விரிவா பார்க்கலாம். அந்த வகையில விஜய் டிவியில் பல நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட செஃப் தாமு பெரிய அளவில் பிரபலமடைந்தது என்றால் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில தான். இந்த நிகழ்ச்சியில முதல் சீசன்ல இருந்து தற்போது நடந்து கொண்டிருக்கும் 5வது சீசன் வரை இவர் நடுவராக இருந்துகிட்டு இருக்காரு. இவரோடு 4 சீசன்களாக வெங்கடேஷ் பட் நடுவராக இருந்த நிலைக்கு இவர்கள் இருவரும் செய்யும் காமெடி மற்றும் சமையலுக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. அதே போல சமூக வலைதளத்திலும் தாமுவிற்கு அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. யூடியூப் சேனலில் பலவிதமான சமையல்களை எளிமையாக செய்வது எப்படி அப்படின்னு இவர் சொல்லிக் கொடுப்பதை பார்ப்பதுக்கே ஃபாலோவர்ஸ் அதிகரித்து கொண்டே இருக்காங்க. இவருடைய வயதையும் மீறி இவர் போடும் டான்ஸ் மற்றும் காமெடி பலருடைய ஃபேவரட்டாக இருக்கு. அதோடு குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளிகளோடு இவர் செய்யும் ரகளையும் பலருடைய மனதை கவர்ந்திருக்கு. ஆனாலும் குக் வித் கோமாளி சீசன் 5 தொடங்குவதற்கு முன்பு தான் இந்த சீசன் இருந்து நான் விலக போறேன் அப்படின்னு ஒரு வெளியிட்டிருந்தார் வீடியோ. பிறகு விஜய் டிவியோடு ஏற்பட்ட பேச்சுவார்த்தையால் அந்த வீடியோவை டெலீட் செஞ்சுட்டாரு. இது ரசிகர்கள் மத்தியில அதிகமா பேசப்பட்டது. ஆனாலும் இப்போது இவர் 5வது சீசன்ல மீண்டும் தொடர்வதால் ரசிகர்கள் பழசெல்லாம் மறந்துட்டாங்க. இந்த நிலையில தான் மதுரையில் தனியார் ஹோட்டல் ஒன்றில் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட செஃப் தாமு அங்க 4 நிமிஷத்துல இறால் சமைச்சு அனைவரையும் அதிசயப்பட வச்சிருக்காரு. வீட்டுல பொதுவா பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி இறாலை எடுத்து சமைக்கிறதுக்குள்ள போதும் போதும் அப்படின்னு ஆயிரும். அதுக்கு மஞ்சள் பொடி போட்டு கிளீன் பண்ணி வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் ரெடி செஞ்சு சமையலை முடிப்பதற்குள் பசியில் இருப்பவர்கள் பசியே அடங்கி போயிரும். ஆனால் செஃப் தாமு சட்டு புட்டுன்னு சமையலை முடிச்சு அசத்திய வீடியோ இப்போது இணையத்தில் வைரலாகி வருது. அதில் இன்னொன்றையும் நீங்க நோட் பண்ணணும். மேல சொல்லிய மாதிரி இஞ்சி பூண்டு ரெடி பண்ணுவதும் சரி, இறாலை கிளீன் பண்றதும் சரி, எதையுமே தாமு செய்யவில்லை. எல்லாமே ரெடியா இருந்துச்சு. அடுப்பை பற்ற வைத்து கடாயை வைத்து ரெடியா இருக்கிற பொருட்களை போட்டு அப்படியும் இப்படியும் வதக்கி சட்டு புட்டுன்னு சமையலை முடிச்சிட்டாரு. ஆனாலும் ஒரு சில ரசிகர்கள் இறாலை அதிகமான நேரம் வேக வைக்கக்கூடாது, அப்படி அதிகமா நேரம் வேக வைக்கும் போது அது ரப்பர் போல மாறிடும் அப்படின்னு தெரியும். ஆனா 4 நிமிஷத்துக்கு மசாலா போட்டு இப்படி ஒரு ஃப்ரை பண்ண முடியுமா அப்படின்னு பலரும் கமெண்ட் செக்ஷன்ல கேள்விகளே குவிச்சுக்கிட்டு வராங்க. அதே நேரத்துல அந்த வீடியோவின் கடைசியில் தாமு தன்னுடைய குத்து டான்ஸ் போட்டு எல்லோரையும் மிரள வச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.